இஸ்ரேல் ஈரான் இடையிலான போர் நிறுத்தம் அமுலுக்கு வந்த பின் முதல் முறையாக ஈரான் தலைவர் அஜதுல்லா கமேனி பேசியதாவது: அமெரிக்காவின் முகத்திலேயே அறைந்தோம். ஈரானை தொட நினைத்தால் அதிக விலை கொடுக்க நேரிடும். கத்தாரில் உள்ள அமெரிக்க விமானப்படை தளத்தை தாக்கி பதிலடி கொடுத்துள்ளோம். எங்களை தொட நினைத்த அமெரிக்காவுக்கு பாடம் புகட்டியுள்ளோம். தற்போதைய போரில் அமெரிக்காவுக்கு எந்த பலனும் இல்லை. இஸ்லாமிய குடியரசு வெற்றி பெற்றது. மீண்டும் ஆக்கிரமிப்பு உள்ளிட்டவை செய்தால் எதிரி நிச்சயம் அதிக விலை கொடுக்க நேரிடும். தேவைப்பட்டால் இதுபோன்ற நடவடிக்கைகள் எதிர்காலத்திலும் நிகழலாம். கத்தாரில் உள்ள அமெரிக்க தளங்கள் மீது ஈரான் தாக்குதல் நடாத்தியது என தெரிவித்துள்ளார்.
நெதன்யாகுவுக்கு ஆதரவாக அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் தங்கள் பிரதமருக்கு எதிராக சூனிய வேட்டையில் ஈடுபடுகிறது என்பதை கேட்டு நான் அதிர்ச்சி அடைந்தேன். இஸ்ரேலின் நீண்ட நாள் எதிரியான ஈரானுக்கு எதிராக கடுமையாக சண்டையிட்டோம். புனித பூமியான இஸ்ரேல் மீது நெதன்யாகுவை விட யாரும் இவ்வளவு அன்பு வைத்திருக்க முடியாது. வேறு ஒருவராக இருந்திருந்தால் அதிக இழப்புகள், சங்கடங்கள் மற்றும் குழப்பங்கள் மட்டுமே ஏற்பட்டிருக்கும். இஸ்ரேலின் வரலாற்றில் வேறு எந்த போர் வீரனைப் போலவும் இல்லாத நெதன்யாகு ஒரு சிறந்த போர் வீரன். உலகில் உள்ள சக்தி வாய்ந்த அணு ஆயுத கட்டமைப்புகளை அழிப்பது என்பது யாரும் சிந்தித்து பார்க்காத ஒன்று. அதை நாங்கள் இருவரும் நிறைவேற்றியுள்ளோம். இஸ்ரேல் மக்களின் வாழ்வுக்கான நாங்கள் இருவரும் போராடினோம். இஸ்ரேலின் வரலாற்றில் நெதன்யாகுவை விட திறமையாகவும் போராடியவர்கள் யாரும் இருக்க முடியாது. இதையெல்லாம் மீறி இந்த நீண்டகால நடவடிக்கைக்காக நெதன்யாகு நீதிமன்றத்திற்கு அழைக்கப்பட்டுள்ளார் என்பதை நான் அறிந்தேன். பதவியில் இருக்கும் இஸ்ரேல் பிரதமர் வழக்கு விசாரணைக்கு அழைக்கப்படுவது இதுவே முதல் முறை. நெதன்யாகு மிகவும் சிறப்பு வாய்ந்தவர். இஸ்ரேல் அரசும் அவ்வாறே தகுதியானது. நெதன்யாகுவின் விசாரணை உடனடியாக ரத்து செய்யப்பட வேண்டும். நாட்டிற்காக இவ்வளவு அர்ப்பணிப்புகளை செய்த ஒரு பெரிய ஹீரோவுக்கு மன்னிப்பு வழங்கப்பட வேண்டும். நெதன்யாகுவை விட அமெரிக்காவுடன் இந்த அளவுக்கு இணக்கமாக செயற்படக்கூடியவர்கள் யாரும் இல்லை. இஸ்ரேலை காப்பாற்றியது அமெரிக்காதான். இப்போது நெதன்யாகுவையும் காப்பாற்றப் போவதும் அமெரிக்காவாகத்தான் இருக்கப் போகிறது. இந்த நீதியின் துரோகத்தை அனுமதிக்க முடியாது என பதிவிட்டுள்ளார். அமெரிக்காவின் நியூயார்க் நகர மேயர் பதவிக்கான தேர்தலில் ஜனநாயக கட்சி வேட்பாளராக தேர்வாகியுள்ள இந்திய வம்சாவளி ஷோக்ரன் மம்தானியை ஜனாதிபதி ட்ரம்ப் கடுமையாக விமர்சித்துள்ளார். நியூயார்க் நகர மேயர் தேர்தல் நவம்பர் 4ஆம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் ஜனநாயக கட்சி வேட்பாளரை தேர்ந்தெடுக்கும் உட்கட்சி தேர்தல் செவ்வாய்க்கிழமை இரவு நடைபெற்றது. ஷோக்ரன் மந்தானி வெற்றி பெற்றார். ஷோக்ரன் தற்போது குயின்ஸ் தொகுதியில் இருந்து மாகாண சபை உறுப்பினராக உள்ளார். இந்த நிலையில் ஷோக்ரன் மந்தானியை மனநலம் பாதிக்கப்பட்டவர் என்று டொனால்ட் ட்ரம்ப் கடுமையாக விமர்சித்துள்ளார். ட்ரம்ப் வெளியிட்டுள்ள பதிவில் தெரிவித்திருப்பதாவது: ஜனநாயக கட்சியினர் எல்லை தாண்டி விட்டனர். மெக்சிகோவின் குவானாயுவாடோ மாகாணத்தில் உள்ள இரபுவாடோ நகரில் மத கொண்டாட்ட நிகழ்வு நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் பங்கேற்றனர். அவர்கள் புனித யோவானுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக வீதிகளில் நடனமாடி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது மர்ம நபர்கள் துப்பாக்கிகளுடன் வந்தனர். அவர்கள் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டிருந்தவர்கள் மீது துப்பாக்கிச் சூடு நடாத்தினர். இதனால் பொதுமக்கள் பலர் கொல்லப்பட்டனர். மர்ம நபர்கள் அங்கிருந்து தப்பிச் சென்றனர். இந்த தாக்குதலில் ஒரு சிறுவன், 2 பெண்கள் உட்பட 12 பேர் கொல்லப்பட்டனர். 20 பேர் காயமடைந்தனர். அவர்களை மீட்டு வைத்தியசாலையில் சேர்த்தனர். துப்பாக்கிச் சூடு நடத்திய நபர்களை போலீசார் தேடி வருகிறார்கள்.
உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும்.